தூய்மையற்ற மாநகர பட்டியலில் மதுரை மாநகராட்சி முதலிடம். மாநகராட்சி நிர்வாகத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் மதுரை மாநகராட்சி ஆணையருக்கு வாழ்த்து மடல் மற்றும் பட்டு சால்வையை தபால் அனுப்பிய சமூக ஆர்வலர். 2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் முதல் 10 தூய்மையற்ற நகரங்கள் பட்டியலை மத்திய அரசின் ஸ்வச் சர்வேக்ஷன் வெளியிட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி முதல் இடத்தையும், லூதியானா இரண்டாம் இடத்தையும், சென்னை மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளது. வரி முறைகேடு, மேயர், மண்டல தலைவர்கள் ராஜினாமா என பல்வேறு பிரச்சனைகளால் ஆட்சியாளர்களின் அலட்சியத்தால் இந்தியாவிலேயே தூய்மையற்ற மாநகரமாக மதுரை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மதுரை மக்களிடையே கவலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கும் வகையில் நூதன முறையில் மதுரை செல்லூர் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சங்கர பாண்டியன் என்பவர் மதுரை மாநகராட்சி ஆணையருக்கு மன்னர்கள் ஆட்சி காலத்தில் வழங்குவது போன்ற வாழ்த்து மடலையும் பட்டு சால்வையும் தபால் மூலமாக அனுப்பி வைத்தார். அந்த வாழ்த்து மடலுடன் மதுரை மாநகரில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதை ஆணையரின் கவனத்திற்கு எடுத்து சொல்லும் வகையில் குப்பைகள் மற்றும் பாதாள சாக்கடையை அடைப்பு ஏற்பட்டு கழிவு நீர் வெளியே செல்வது போன்ற புகைப்படங்களையும் தபால் மூலமாக அனுப்பி வைத்தார். இது குறித்து பேசிய சங்கர பாண்டியன், மதுரை மாநகராட்சி தூய்மையற்ற நகரங்களில் முதலாவது இடம் பிடித்ததற்காக கண்டனத்தை பதிவு செய்யும் வகையில் வாழ்த்து மடலையும் சால்வையையும் அனுப்பி வைத்துள்ளேன். மதுரை மாநகராட்சி நிர்வாகம் ஊழல் செய்வதிலேயே கவனம் செலுத்துவதன் காரணமாக மதுரை சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு தொற்று நோய் பரவும் அபாயத்தில் உள்ளதாகவும் மத்திய அரசு ஆய்வில் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ள இந்த பட்டியலை கருத்தில் கொண்டாவது இனிவரும் காலங்களில் சுகாதாரத்திற்கும் மதுரை மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உரிய முக்கியத்துவம் அளித்து மதுரைக்கு ஏற்பட்ட அவப்பெயரை அகற்ற முன்வர வேண்டும் என்றார்.
சுத்தமான நகரங்களில் டாப் 10ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்திருக்கு மதுரை. இது வந்து மதுரை வாசியா மதுரை மாநகராட்சிக்கு ரத்தத்தை வேர்வையா செஞ்சு உழைக்கக்கூடிய மக்கள் வரி பணத்தை கட்டுறோம். அதுல மதுரை வாசியா ஒரு இந்திய குடிமகனா எங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஒரு மதுரை என்பது பல்வேறு பாரம்பரிய மிக்க பேர் போன மதுரை, தூங்கா நகரம், கோவில் மாநகரம், இப்படி பல்வேறு பேர்களை கொன்ற சிறப்பு பேர்களை கொன்ற தொன்மையான மதுரை நகருக்கு ஒரு அசிங்க கேவலம் ஏற்படுத்தும் விதமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர்களால் மதுரை என்பது ஒரு அசுத்தமான நகரத்தில் முதன்மை பட்டியலில் வந்திருக்கு. இது வந்து எங்களுக்கு வந்து மிகுந்த மன வருத்தத்தை அளிக்கிறது. மதுரையில் எங்கே பார்த்தாலும் குப்பை, எங்கே பார்த்தாலும் சாக்கடை கழிவு நீர் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாங்களும் புகார் அளித்து புகார் அளித்து வந்து ஓஞ்சிட்டோம். இன்றைக்கு மதுரை மாநகராட்சி மக்களிடமிருந்து வரி பணத்தை பெற்று இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே ஊழல் புகாரில் சிக்கி ஒரு மதுரை மேயர் இல்லை, மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டல தலைவர்கள் இல்லை, இப்படி யாருமே இல்லாத மதுரை மாநகராட்சி மிகுந்த கெட்ட பேரை உருவாக்கியிருக்கு மதுரைக்கு. அதனால கண்டனம் செலுத்தும் விதமாகவும் நூதன முறையில் இன்றைக்கு மதுரை மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு பாரம்பரியமிக்க வாழ்த்து மடல் அனுப்பியிருக்கோம். இதில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் தெரியப்படுத்திருக்கோம். அதே நேரத்தில் ஒரு பட்டு சால்வை, அதே நேரத்தில் கழிவுநீர் புகைப்படங்கள் இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தபால் மூலியமாக மதுரை மாநகராட்சி ஆணையாளருக்கு அனுப்பியிருக்கோம். இது மதுரை மக்களினுடைய கண்டனத்தை வலியுறுத்தும் விதமாக நூதன முறையில் இந்த வாழ்த்து மடல் அனுப்பியிருக்கோம். மதுரை சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன்.
இல்ல, இதுல பூரா சுத்தமா பொதுமக்களோட பங்களிப்பு எவ்வளோ இருக்கு?
இதுல பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கு, பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கு, பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கு. அதே நேரத்தில் அரசாங்கமும் மக்கள்கிட்ட நாங்கள் வந்து வரி பணம் கட்டுறோம்.